சாப்பிட ஏதாவது இருக்கா என்ன?
கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க, 10 நிமிஷத்துல சமையல் ரெடி ஆயிடும். அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாகிட்டே போற.
எனக்கு சாப்பிட சிப்ஸ் மாதிரி ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் கேக் வச்சுருக்கேன், நேற்று என்னோட பர்த்டே கேக்கு. நீ அதை எடுத்து சாப்பிடு. இவன் தான் என் நண்பன், என்னோட வலியை புரிஞ்சுக்கிறானே. அப்புறம் பசியையும் தான்.
வெயிட் வெயிட் வெயிட், முதல்ல போட்டோ எடுத்துடுறேன்.
இது எதுக்காக நீ ஃபோட்டோ எடுக்கிற? இது பாதி கட்டாயிருக்கே.
அட, இத ஸ்டோரியில போடுவேன். #ஸ்டில்பார்ட்டி. நீரஜ், இங்க பாரேன்.
சரி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க.
அண்ணே, மீரா, ஆரவ், வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடு ரொம்ப சுவையாக இருக்கிற மாதிரி இருக்கு. வாவ், இல்லை இல்லை, வாவ், என்ன அட்டகாசமான சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் என் லைஃப்பில் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எப்போ என்னோட அம்மா என்னை விட்டு போனாங்களோ, எங்கள் அப்பா என்னை விட்டு காணாமல் போனாரோ, அப்போலேருந்து நான் ரொம்ப தனிமையாக இருக்கிற மாதிரி உணர்ந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் என் வாழ்க்கையில் வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் தான் என்னோட குடும்பம். அகஸ்தியா, உன்னோட அழிவு ஆரம்பிச்சிடுச்சு. என்கிட்ட இருந்து தப்பிச்சு நீ எங்கே போவ? என்னோட அடிமை சயானா, அவனோட ஆத்மாவை எடுத்துட்டு போய் பாதாள லோகத்தில் போடு.
சரிங்க முதலாளி.
அகஸ்தியா, தள்ளி போயிடு. எனக்கும் உனக்கும் எந்த விரோதமும் இல்லை. உனக்கும் இந்த குழந்தைங்களுக்கும் கூட எந்த விரோதமும் இல்லை பூதேஸ்வர். இந்த பசங்க தான் அந்த ஆல்கெமிஸ்டோட சாவி. இவங்களை கொன்னுட்டா அந்த ஆல்கெமிஸ்ட் தோத்துருவாரு. நான் அப்படி நடக்கவே விட மாட்டேன் பூதேஸ்வர். கல்யாணா சுக்கியா பாப்னா சக்தியா ஸ்வாஹா ரக்ஷோஹாரியா விர்ரேஹா மகாதேஜஸ்ய ஸ்வாஹா ஜோலாயா அனந்திய தோஷஹரண்ய ஸ்வாஹா கேஸ்திர ரக்யம் சதாபயாமி சத்ரு விநாசனம் வவஹா. இந்த ரேகையை விட்டு வெளியே வர்றது நடக்காத காரியம் பூதேஸ்வர். அகஸ்தியா ஐயா, உங்களை மறுபடியும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்க எதுக்கு மறுபடியும் வந்தீங்க? ஆ, முதல் தடவை தான் உங்களோட நண்பன் மாட்டிக்கிட்டான்ல, மறுபடியும் ஏன் வந்தீங்க? நாங்கள் என்னோட நண்பனை கூட்டிட்டு போக தான் வந்தோம். அவனை ஒரு இருள் பிடிச்சு வச்சுக்கிச்சு. நீங்க யாரும் இந்த விஷயத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க உண்மையை ஒத்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதை ஒத்துக்காம இங்க மறுபடியும் வந்து நீங்க உங்க எதிர்காலத்துக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்திருக்கீங்க.
இங்கிருந்து வெளியே போறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க.
எல்லாரும் என் பின்னாடியே வாங்க. இங்க இருந்து வெளியே போறதுக்கான வழியை நான் காட்டுறேன். நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? மீரா, மீரா, நான் தான் உன் ஃப்ரெண்டு.
மீரா, எழுந்துரு.
மீரா ப்ளீஸ் நிறுத்து, வேணாம், என்னால் மூச்சு விட முடியல, ப்ளீஸ் என்ன விட்டுரு.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன நடக்குதுங்க? என்னை காப்பாத்துங்க. என்ன என்னாலேயே உணர முடியல. பிரியா ப்ளீஸ், ராகுல் ப்ளீஸ், என்ன காப்பாத்து. நாங்க இருக்கோம் மீரா, நீ எதுக்கும் கவலைப்படாத.
<laughs>
என் முதலாளினால இது வரைக்கும் நீ உயிரோட இருந்த.
இவளால் அகஸ்தியாவை பிடிக்க முடியுமா? சொல்லுங்க நண்பர்களே. நீங்க எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க பசங்களா. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம எல்லாரும் இணைஞ்சு தான் இருக்கோம். நில்லுங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்க. நாங்க எங்களோட நண்பன் நீரஜை கண்டுபிடிக்கணும். நீரஜ அந்த சாயனா அவளோட தீய மந்திர சக்திக்குள்ள கட்டி வச்சிருக்கா.
அகஸ்தியா, அகஸ்தியா.
சாயனா, பீமு, நீங்க எல்லாரும் முன்னேறி போங்க. நீங்க எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க. ஆத்மாவை சாகடிக்க முடியாது, ஆனா கைது பண்ணி வைக்க முடியும்.
700 வருஷமா உன்னை தேடிட்டு இருக்கோம், ஆனா நீ கிடைக்கல. சில நாள் இங்க சில நாள் அங்கன்னு இடம் இடமா மாறிக்கிட்டே இருக்க. ஆனா இன்னைக்கு இங்க இருந்து உன்னால தப்பிச்சு போக முடியாது.
என்னை பிடிக்க முடியாது, ஏன்னா நான் ஒரு ஆத்மா.
ஏற்கனவே எரிஞ்சு சாம்பலானத உன்னால எப்படி எரிக்க முடியும்?
இங்க பாரு.
இந்த இருள் என்னோடது. இங்க எல்லாமே என்னோட விருப்பப்படி தான் நடக்கும். என்னோட அடிமையும் என்னோட விருப்பப்படி தான் நடக்கணும். ஆனா நீ தான் என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிச்ச. இன்னைக்கு நீ மாட்டிக்கிட்ட ஜயானா.
ஆ,
உங்களுக்கு ஏதாவது கேட்டுச்சா?
இது அகஸ்தியா ஐயாவோட குரலாச்சே.
என்ன பண்றது?
நம்மளால அவருக்கு உதவி கூட செய்ய முடியாது. அவரு ஒரு ஆத்மா.
நாம முன்னேறி போகலாம்.
இப்ப இந்த பசங்களுக்கு யாரு உதவி செய்வாங்க? இவங்களை யாகத்துக்கு கொண்டு போற நேரம் வந்துடுச்சு. என்கிட்ட வாங்க. மீரா, மீரா, நீ எங்க போற?
மீரா, ஜயானா, இவங்களை என்கிட்ட கொண்டு வா.
சரிங்க முதலாளி.